Welcome to Jarajit Nethra Babynames channel.
Sivakalai சிவனின் அம்சமானவள், நியூமராலஜி எண் ஒன்று. சிவகனி புத்திசாலித்தனமானவள், நியூமராலஜி எண் மூன்று. சிவகாந்த தேவி சிவபெருமான் மனைவி, நியூமராலஜி எண் நான்கு. சிவகாம சுந்தரி தாமரை போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. சிவசக்தி சிவபெருமானின் கலவை, நியூமராலஜி எண் ஒன்பது. சிவசங்கரி பார்வதி தேவி போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு. சிவசுந்தரி துர்காதேவியின் பெயர், நியூமராலஜி எண் மூன்று. சிவசெல்வி கலையின் மகள், நியூமராலஜி எண் இரண்டு. சிவதேவி பார்வதி தேவி போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. சிவநந்தினி சிவபெருமானின் பக்தர், நியூமராலஜி எண் இரண்டு. சிவபாக்கியம் சிவன் போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. சிவபார்வதி பார்வதி தேவி போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. சிவபைரவி துர்காதேவி போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. சிவமங்களா மங்களகரமானவள், நியூமராலஜி எண் இரண்டு. சிவமலர் சிவபெருமானின் மலர் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. சிவமாலினி நறுமணம் உள்ளவள், நியூமராலஜி எண் எட்டு. சிவமித்ரா சிவனுக்கு தோழி போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. சிவமீனா விலைமதிப்பற்ற நீலக்கல் போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. சிவமோகனா கவர்ச்சிகரமானவள், நியூமராலஜி எண் ஆறு. சிவரஞ்சனி அழகான பெண் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. சிவரத்னா ரத்தினம் போன்றவள், நியூமராலஜி எண் ஆறு. சிவராணி சிவன் மனைவி, நியூமராலஜி எண் ஏழு. சிவருத்ரா திறமையுள்ளவள், நியூமராலஜி எண் நான்கு. சிவரூபிணி அழகு நிறைந்த பெண் போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. சிவரோஜா அழகானவள், நியூமராலஜி எண் ஒன்று.
சிவலலிதா அழகானவள். நியூமராலஜி எண் ஏழு. சிவஜோதி ஆற்றல் கொண்டவள். நியூமராலஜி எண் ஏழு. சிவசீலா நல்ல ஒழுக்கம் உள்ளவள். நியூமராலஜி எண் ஆறு. சிவாம்பிகா சிவன் போன்றவள். நியூமராலஜி எண் மூன்று. சிவானந்தி சிவபெருமானின் பக்தர். நியூமராலஜி எண் ஒன்பது.
Thank you for watching this video. Please like, share and subscribe.